தொலைநோக்கு பார்வையாளர் மற்றும் பல முன்னறிவிப்புகளால் உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய பாபா வெங்கா ஜூன் ஏழாம் தேதிக்குப் பிறகு உலக அழிவு ஏற்படும் எனக் கூறியதாக சமீபத்தில் இணையத்தில் பரவும் தகவல்கள் கவனத்தை ஈர்த்துள்ளன. அவருடைய முன்கணிப்புகளில் சில நிகழ்வுகள் உண்மையாக்கப்பட்டதால் இது மேலும் பலரிடையே விசாரணைக்கு வழிவகுத்துள்ளது. எடுத்துக்காட்டாக, சோவியத் ஒன்றியத்தின் வீழ்ச்சி, இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு அமெரிக்காவில் நடந்த ஒன்பது இன் கீழ் பதினொன்று தாக்குதல், இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஏற்பட்ட பயங்கர சுனாமி மற்றும் உலகம் முழுவதும் பரவிய கொரோனா வைரஸ் போன்றவற்றைப் பற்றிய அவரது கணிப்புகள் உண்மையாகிவிட்டதாக நம்பப்படுகிறது. எனினும் பாபா வெங்காவின் அனைத்து கணிப்புகளும் முழுமையாக பதிவு செய்யப்பட்டவையல்ல. மேலும் பல கணிப்புகள் காலப்பெருக்கத்தோடு பொதுவாகக் கூறப்பட்டவை. இதற்கிடையே சில தவறாகிய கணிப்புகளும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அவர் கூறியதிலிருந்து நேரடியான ஜூன் ஏழு தேதியை குறிப்பிட்டு நேர்மையாக உலக அழிவுக்கான எச்சரிக்கை இருந்ததா என்பது சந்தேகத்திற்குரியது. பலர் இந்த வகை கணிப்புகளை இணையத்தில் விருப்பத்திற்கேற்ப தங்களுக்கேற்ப மாற்றி பகிர்ந்து பரப்பும் நிலை ஏற்பட்டுள்ளது. அதனால் பயத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தும் வகையில் இதுபோன்ற வதந்திகளை பரப்புவது தவறானது. உலக அழிவுக்கான எந்தவொரு விஞ்ஞான ஆதாரமும் தற்போது இல்லை. நாசா, ஐக்கிய நாடுகள் மற்றும் உலகளாவிய பாதுகாப்பு அமைப்புகள் எதுவும் இத்தகைய எச்சரிக்கையை வெளிப்படுத்தவில்லை. ஆகவே சமூக ஊடகங்களில் பகிரப்படும் இவ்வகை தகவல்களை நாம் சிந்தனையுடன் அணுக வேண்டும். உண்மையை ஆய்வு செய்வதும் பீதி உருவாக்கும் தகவல்களை பகிராமல் தவிர்ப்பதும் நம் சமூக பொறுப்பாகும். எதிர்காலம் நமக்காக அமைந்திருக்கும் போது இன்றைய நாளை பயத்தால் நிரப்பாமல் நம்பிக்கையுடன் எதிர்கொள்வதே நமக்கான உண்மையான தீர்மானமாகும். உங்களுக்கு இந்த தகவல் பிடித்திருந்தால் இந்த காணொளியை லைக் செய்து ஷேர் செய்யவும், மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும் மற்றும் இதைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதையும் கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி.